Hi friend, welcome to my channel. I am CITYMOTO SAMY. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கருங்குளம், அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தி விழா ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க கிராமத்து சார்பாக. அதோட வீடியோ தாங்க இது. என்னுடைய சேனல் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோவில் யாராவது குறை இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வருட வருடம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அந்த அதாவது கருங்குளம் கிராமத்திலேருந்து அந்த இளைஞர்களுக்கும் மற்றும் கிராம தலைவர்களுக்கும் மற்றும் அந்த சிறப்பாக செயல்பட்ட பெண்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடும்போது அதை நிவர்த்தி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அது பூஜை நடந்துகிட்டு இருக்குது, விநாயகருக்கான பூஜை நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அன்னதானமும் வந்து அருமையாக செஞ்சுருந்தாங்க.
ஆ ஓகே ஓகே.
நானும் அதில் கலந்துக்கிட்டேன். சும்மா சூப்பராக பண்ணியிருந்தாங்க, எந்த குறையும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு அன்னதானம் செஞ்சுருந்தாங்க. அருமை, அருமையான ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிராம தலைவர்களுக்கும் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலம் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது இளைஞர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதை விட பார்த்திங்கன்னா கிராம கிராமத்தில் உள்ள மகளிர் மகளிர் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைவிகள் அனைவரும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க வீடியோவுக்கு.
இப்பவே ஓகே தான்ப்பா.
என்னுடைய சேனலுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் நிறைய நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது பூஜை முடிஞ்சு அன்னதானம் விழா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்வு நல்லா விநாயகர் வந்து குளத்துல கரைக்கிறது வந்து ரொம்ப அருமையாக. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகளிர் மன்ற இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பிச்சாங்க. இந்த அளவுக்கு நல்லா இருக்கு. கிராமங்களில் வந்து அழகான நிகழ்வு. நிறையா கிராமங்களில் நடந்துக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் பார்க்குறேன். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து கூழ் வந்து அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து ரொம்ப அதிகமாக தான் கொடுப்பாங்க. முன்னுக்கு இருக்கிற கூழ் விநாயகரை சிறப்பு பண்ணியிருக்காங்க. அதாவது ஊர் தலைவர் இருக்காங்க, ஊர் தலைவர் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஊர் தலைவர் வந்து ஊர் மக்கள் வீடியோ பாருங்கள். இதனோட தொடர்ச்சியை வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப பார்க்கவே சிறப்பாக மிக சிறப்பான ஒரு திருவிழாவாக இருக்கும். அதாவது எந்த குறைகளும் இல்லாமல் வந்து நடந்தேறும். யாருமே எந்த குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு கிராமத்தில் சிறப்பாக பண்ண கிராமத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிராமத்தில் தான் இருக்கும். ஏன் ஒரு கிராமத்தை பார்க்கணும் அப்படின்னா, பெண்கள் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ரொம்ப அதே மாதிரி கோவத்தையும் வந்து ரொம்ப கட்டுப்படுத்துவாங்க. யாருமே வந்து கோவப்படக்கூடாது. ஏன்னா அப்போ அவங்க வந்து சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம். பெண்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கிராமத்தில் வந்து காட்டுவாங்க. ஆண்கள் அவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மறுநாள் வந்து ரொம்ப நண்பரும்.
சின்னஞ்சிறுசுகள் உள்ள மகிழ்ந்திட சிங்காரமாகவே கும்மி அடித்திட. சின்னஞ்சிறுசுகள் உள்ள மகிழ்ந்திட சிங்காரமாகவே கும்மி அடித்திட. நையாண்டி மேளமும் தானும் முழங்கிட நாங்கள் அனைவரும் பாட்டுமே.
எங்க கருங்குளத்தை தேடி வந்தோம், கட்டழகி வாசல் வந்தோம்.
கருங்குளத்தை தேடி வந்தோம் கட்டழகி வாசலிலே.
கருங்குளத்தை தேடி வந்தோம், கட்டழகி வாசல் வந்தோம். அஞ்சனமா மூச்சுக்காரி மல்லிகை மாலைக்காரி.
தேரோடும் சீரான கருங்குளத்தில் ஊரும் கொண்டாடும் கும்மியாட்டம்.
அழகியா? ஆமா ஆமா.
பாடும் பொன்னான சக்தி மாறி அழகான வாசலிலே ஒயிலாட்டம்.
சித்திரை நிலா துறையணிந்தவ சீறி வரும் நடையழகி.
திருநிலா
சித்திரை நிலா துறையணிந்தவ சீறி வரும் நடையழகி. தங்கை சிலம்பு கொஞ்சோட ஆடி வருவான்.
தேரோடும் சீரான கருங்குளத்தில் ஊரும் கொண்டாடும் கும்மியாட்டம். புகழ் பாடும் பொன்னான வாசலிலே சத்திமாரி வாசலிலே கும்மியாட்டம்.
பாட்டு வாடிட தேரேறி நாங்கள் வந்திட
பாட்டுமே பாட்டும் பாட தேரே நாங்கள் வந்திட
தெம்மாங்கிட பாட்டு வாடிட தேரேறி தாய் வந்திட ஈசூலாங்கையில் பிடித்தவ அழகு சக்தி மாரியம்மா.
தேரோடும் சத்திமாரி வாசலிலே அழகாக கொண்டாடும் கும்மியாட்டம்.
ஆஹா.
புகழ் பாடும் பொன்னான கருங்குளத்தில் சத்திமாரி வாசலிலே ஒயிலாட்டம்.
வட்ட வட்ட நல்ல பொட்டு காரி வையகம் புகழும் பேரழகி.
அத்தை நல்ல காரி
வட்ட வட்ட நல்ல பொட்டு காரி வையகம் புகழும் பேரழகி. பார்ப்பு நல்ல சிலையழகி வடிவழகி சக்தி மாறி.
தேரோடும் சீரான கருங்குளத்தில் ஊரும் கொண்டாடும் கும்மியாட்டம்.
ஆமை ஆமை.
மாறி வாசலில கொண்டாடும் கும்மியாட்டம்.
வெள்ளி சிலம்புகள் தான் முழங்கிட வேட்டைக்குன்னே மாறி வந்திட.
சிலம்புகள் முழங்கிட வித்தைக்கு முழங்கிட
வெள்ளி சிலம்புகள் தான் முழங்கிட வேட்டைக்குன்னே மாறி வந்திட. கருங்குளத்தை காத்து நின்றிட கட்டழகி சக்தி மாறி.
தேரோடும் சீரான கருங்குளத்தில் ஊரும் கொண்டாடும் கும்மியாட்டம்.
ஆமா.
புகழ் பாடும் பொன்னான கருங்குளத்தில் சத்திமாரி வாசலிலே கும்மியாட்டம்.
சட்டையும் நல்ல அழகியம்மா சாந்த குண காரியம்மா.
கட்டைக்கு நல்ல அழகியம்மா சாந்த ரொம்ப காரியம்மா.
சட்டையும் நல்ல அழகியம்மா சாந்த குண காரியம்மா. சாம்பிராணி வாசத்தில சக்தி மாறி ஆடி வாமா.
தேரோடும் சீரான கருங்குளத்தில் ஊரும் கொண்டாடும் கும்மியாட்டம்.
ஆஹா.
புகழ் பாடும் சக்திமாரி வாசலிலே அழகாக கொண்டாடும் கும்மியாட்டம்.
தட்டை சிலம்புகள் தான் ஆடிட நையாண்டி மேளங்கள் முழங்கிட.
Lovers, hello lovers, lovers, hello lovers. இந்த கை பிடிச்சி ஜாலியா அப்படியா தவறு. காத்திருந்த செடியெல்லாம் செடியெல்லாம் கருவாச்சி செடியெல்லாம் காத்திருந்த காத்திருந்த நல்ல செடியெல்லாம் நல்ல செடியெல்லாம் செடியெல்லாம் பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது காத்திருந்த செடியெல்லாம் செடியெல்லாம் நல்ல செடியெல்லாம் உங்க சக்தி மாறி கதவுகள் காட்சி தரும். தன்னேரனாரே தானேரனாரே ஒரு தன்னேரனாரே தானேரனாரே. சீரான செண்பகமே செண்பகமே அரி செண்பகமே தண்டி செண்ப சீரான சீரான ஆ ஆ ஆ ஆ ஆ சீரான சீரான நாளைக்கு எந்திரிச்சு வரணும் சொல்லுங்க. இதோட இன்னைக்கோட கூட்டிட்டு வர மாதிரி இருக்காது. சீரான செண்பகமே அடி செந்தகமே, அடி செந்தகமே, செந்தகமே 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 சொன்னதெல்லாம் நம்பி தனைய தானே நானே நானே நானே. கட்டப்புள்ள கட்டப்புள்ள கருகுமணி போட்ட புள்ள, அடியே கட்டப்புள்ள கட்டப்புள்ள கருகுமணி போட்ட புள்ள, கண்ணபுலி இருந்தது நம்மா. கட்டப்புள்ள கட்டப்புள்ள கருகுமணி போட்ட புள்ள, கண்ணபுலி இருந்தது நம்மா. ஒரு ஞாபகமா வந்திருக்கேன் அம்மா.
கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா,
ஓகே அப்படியா? சொல்லி அடிப்பேனடி அடிப்பேன் நானுக்கு அடிதானடி. அடியே சொல்லி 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 அடிப்பேனடி அடிப்பேன் நானுக்கு அடிதானடி. பார்க்காம போகாத கருங்குளத்து வாசல் வந்து சக்தி மாறி கோயிலிலே முன்னே வந்து தாளம் போட்டு சொல்லி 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 அடிப்பேனடி அடிப்பேன் நானுக்கு அடிதானடி. அடியே
பட பட பட்டு பையனே புத்தி கெட்ட மழ பையனே, பட பட பட்டு பையனே புத்தி கெட்ட மழ பையனே, உனக்கு சின்ன பையன், உனக்கு சின்ன புள்ள,
போட ஆ ஆ
உனைய ஒதுக்கு மண்டை, உனக்கு எனக்கு சண்டை, இப்ப உனைய ஒதுக்கு மண்டை.
காத்திருந்த செடியெல்லாம் செடியெல்லாம் கருவாச்சி செடியெல்லாம் காத்திருந்த நல்ல காத்திருந்த நல்ல செடியெல்லாம் நல்ல செடியெல்லாம் செடியெல்லாம் பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது காத்திருந்த செடியெல்லாம் செடியெல்லாம் நல்ல செடியெல்லாம் எங்க சக்தி மாறி கதவுகள் காட்சி தரும். தன்னேரனாரே நானே ஒரு தன்னேரனாரே நானே நானே.
வணக்கம் அப்படி சொல்லுங்க, நல்லது. வணக்கம் சொல்லுதா. வணக்கம் வணக்கம் வணக்கம். தக்கன வணக்கம் போடுவார் கரெக்டா. ஏய் பச்சை கலர்லாம் உட்காருங்கம்மா அப்படியா. கரெக்டா உருவத்துக்கு தக்கன கரெக்டா கும்பிடுறது. ஓகே ஃப்ரெண்ட், இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் இந்த குரூப்பில் வந்து நீங்கள் அதாவது பச்சையா நீலமா உங்களுடைய கமெண்ட் என்னன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னமோ பிடிச்சது பச்சை தான். ஸோ ஆரம்பத்துலேருந்தே பச்சை சேலைக்காரங்க வந்து நல்லா டான்ஸ் ஆடினாங்க. ஸோ என்னுடைய கமெண்ட் வந்து எப்படின்னு இருக்கும்னா கண்டிப்பாக பச்சையாக தான் இருக்கும். ஸோ நீல கலர் வந்து எப்படி என்ன எப்படி டான்ஸ் ஆடினாங்கன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you, bye.